உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு கதிர் நிலவன் ஐயா அவர்கள். தமிழ் தேசியம் குறித்த மிக ஆழமான ஆய்வுகளையும் அதே போல திராவிடத்தினுடைய பொருட்டுகளையும் தொடர்ந்து அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த சிந்தனையாளர், எழுத்தாளர், ஆய்வாளர். அவரைத்தான் நாம் இன்று சந்திக்க போகிறோம். ஐயா வணக்கம். அறிஞர் அண்ணாவே குள்ளமாக ஒரு உருவம் கத்தியை வைத்துக் கொண்டு சுற்றி கொண்டு என்னை கொலை செய்ய வருதுன்னு சொல்லி எழுதிட்டு நீதிமன்றத்துல போய் நான் அண்ணாவை பத்தி சொல்லலன்னு சொன்னவங்க தானே இவங்க.
ஆமா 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 அண்ணா மேல வழக்கு போட்டது வச்சது. இப்ப நம்ம என்ன சொல்றோம், அந்த திருமணம் பெரியார் பண்ணக்கூடிய திருமணமே எடுத்துக்கலாம், யாரு ஏத்துக்கிட்டா? பெரியார் பண்ண திருமணம் வந்து சட்ட ஏற்பாடுன்னு சொல்றாரு. இப்ப சட்ட ஏற்பாட்டுக்கு என்ன தேவை வந்துச்சு? அண்ணாதுரை மேல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறாரு. சரி, அண்ணாதுரை மேல நம்பிக்கை வேணாம், உங்களுடைய அண்ணன் பையன் ஈவி கே சம்பத் இருக்காருல்ல, ஏன் அவருடைய அவர் மேல நீங்க நம்பிக்கை படலாம்ல? அதுவும் பண்ணல. அது காரணம்லாம் அவர் நிறைய சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மணியம்மை திரும்ப மணியம்மை வந்து ஒரு நாலு ஆண்டுகள் தான் இருக்கும் அவரோட அமைப்புக்கு வந்து வந்து நான் என்ன வேலை பார்த்தாங்கன்னா, பெரியார் உடலுக்கு முடியாம இருக்கிறாரு, அவரை கூட்டங்களுக்கு அழைச்சிட்டு போறது, புத்து உதவியாளர் தான்.
ஒரு உதவியாளராக
அவர் வந்து வேலூர், சொந்த ஊர் வந்து வேலூர். கனகசபையோட மகள் தான் வந்து மணியம்மை. அந்த அம்மா பேர் வந்து காந்திமதி. அண்ணல் தங்கம் வந்து அந்த கனகசபை வீட்டுல தான் தங்கியிருக்கார், ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் குடியிருக்கிறார். அவர் வந்து ஒரு தனித்தமிழ் பற்றாளர். யாருக்கு பேர் வச்சிருவார், யாரா இருந்தாலும் பேர் தமிழ் பேர் வச்சிருவார்.
தமிழ் பெயரை சொல்வாரு.
இந்த அம்மாவுக்கு என்ன பேர் வைக்கிறாருன்னா அரசியல் மணி அப்படின்னு சொல்லி தான் வைக்கிறார்.
ஓ,
மணியம்மைக்கு வந்து அண்ணல் தங்கம் வைக்கிறாரு. பெரியாருக்கு இவர் தான் அறிமுகப்படுத்துவார். அவரு கொஞ்சம் கனகசபையும் கொஞ்சம் தீவிர சீர்திருத்தவாதி. அதனால வந்து பெரியாருக்கு சமூகத்துக்காக பாடுபடுறாரு, அவருக்காக வந்து தன் மகளை வந்து அனுப்பி வைக்கிற தவறு, உதவியாளர் அனுப்பி வைக்கிறதுல வந்து தவறு நினைச்சு அனுப்பி வைக்கிறார்.
ஒரு உதவியாளராக.
இந்த அம்மா கூட்டங்களை புத்தகம் வைக்கும் நாலு ஆண்டுகள் தான். ஆனா அண்ணாதுரையை எடுத்துக்கங்க, அவரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு காலகட்டத்தில் அவரும் பெரிய தலைவர் தான். ஏபி பாந்துரம் சொல்லி ஒரு தொழிற்சங்க தலைவர் இருந்தார். அவர்கிட்ட அவர் பிஏ வேலை பார்த்தவர் அண்ணாதுரை. அவர் இந்த முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து அவரும் ஒரு தலைவராக, பெரிய தலைவராக வளர்ந்துட்டு வர்றாரு. ஈவி கே சம்பத்தும் சாதாரண ஆள் கிடையாது, அவரும் ஒரு பெரிய தலைவராக வளர்ந்துட்டு வர்றாரு. அப்ப இவர் பெரியார் என்ன நினைக்கிறாருன்னா, அறிவாளிகளை வந்து பக்கத்தில் வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற கருத்து தான் எப்போதுமே பெரியாருக்கு உண்டு.
அது வெளிப்படையாக ஒரு இடத்துல சொல்றாருங்களேங்க, எனக்கு தேவை வந்து முட்டாள்களும் என்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றக்கூடியவர்களும் அவர்கள் பைத்தியக்காரர்களாக இருந்தால் கூட பரவாயில்லை என்றார் அவரு.
ஆமா, அதாவது ஒரு உதாரணம் சொல்றேன். என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்குல மும்பைக்கு போறாங்க. பெரியார் வந்து ஒரு மாணவர்கள் கூட்டத்துல பேசுறாரு. அந்த மாணவர்களுடைய மொழிபெயர்ப்பாளராக அண்ணாதுரை போறாரு. அண்ணாதுரையோட பேச்சு வந்து அந்த மாணவர்களை ஈர்க்கும் போது, ஐயா நீங்க வந்து பெரியாருடைய குரலை ஒழிச்சிங்க, நான் கேட்டோம், உங்களுடைய சொந்த குரல்ல பேசணும் நீங்க, நான் கேட்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லும் போது, நான் அண்ணா பெரியார்கிட்ட வந்து நான் அனுமதி வாங்கிட்டு பேசுறேன் அப்படின்னு அண்ணாதுரை சொன்னாராம். அதுக்கு பெரியார் சொன்னாரா, நான் வந்து பெரியாருக்கு மட்டும்தான் மொழிபெயர்க்க வந்திருக்கேன், உங்கள்கிட்ட தனியா பேச வரலன்னு சொல்லுவீர் அப்படின்னு சொன்னாராம். அப்படியே முகம் செத்து போச்சான் அண்ணாதுரை. அப்ப பெரியாரை பொறுத்த வரைக்கும் அண்ணாவை வந்து பயன்படுத்துறாரு. என்ன ஒரு குறிப்பா என்ன சொல்லணும்னா, அண்ணா மேல அவருக்கு ஏன் சந்தேகம் வருதுன்னா, பெரியாருடைய கொள்கையில இப்ப அதுதான் பிரச்சனை. இப்ப சொல்றாங்களே, இப்ப சீமான் வந்து பெரியாரை திட்டாரு அப்படின்னு சொல்லும்போது கருணாநிதி திட்டா திட்டா அண்ணாதுரை திட்டா திட்டான்னு சொல்றாங்களா, அதுதான் உண்மை. ஏன்னா கடந்த காலத்துல இவங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா வந்து திமுக உருவாக்குறாரு. அறுபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டுகள் வந்து பெரியாருக்கு எதிரான அரசியலை தான் அண்ணாவும் பண்ணியிருக்கிறாரு, திமுகவுக்கு எதிரான அரசியல் தான் பெரியாரும் பண்ணியிருக்காரு. இந்த இடைவேளை இருக்கு பாருங்க. இந்த இடைவேளைக்கு காரணம் என்னன்னா, நான் சொன்ன அந்த நாற்பதுல இருந்து தொடங்குது. ஏன்னா இவங்க என்ன கருதுறாங்கன்னா, இப்ப ஜின்னா இருக்கிறார், ஜின்னா வந்து முஸ்லிம் மக்களை இணைத்துக் கொண்ட ஒரு பாகிஸ்தான் நாடு கேட்கிறார், தேர்தலில் போட்டியிடுறாரு. இப்ப தேர்தலில் போட்டியிட்டு அத்தனை இஸ்லாமியர்களும் அவருக்கு வாக்கு செலுத்தினால இஸ்லாமியர்கள்ட்ட ஒரு பேச்சுவார்த்தைக்கு தலையிடும் போது பாத்தீங்களா, பாகிஸ்தான் கொள்கைக்கு நான் கேட்கக்கூடிய அந்த கொள்கைக்கு மக்கள் எனக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க, எனக்கு நீங்க தனிநாடு பிரிச்சு கொடுக்கணும்னு கேட்கிறார். அதே மாதிரி பெரியாரும் ஜின்னாவோட போய் பாக்குறாங்கன்னா இதே நாற்பது காலகட்டத்தில் தான். இப்ப பெரியார் என்ன பண்ணிடுறாரு, இவரை விட்டுட்டு போயிடுறாரு. அண்ணாதுரை வந்து பேச கூப்பிடல. மூணு பேர் பேச்சுவார்த்தை நடக்குது, ஜின்னா, அம்பேத்கர், பெரியார், மூணு பேர் பேச்சுவார்த்தை குழுல வந்து அண்ணாவும் நல்லா ஆங்கிலத்துல பே மொழிபெயர்த்து பேசக்கூடியவர். அப்ப கூட்டி போறவர் யாருன்னா ரெண்டு பேரை மட்டும் கூட்டிட்டு போறாரு அண்ணா விட்டுட்டு. சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன் ஒருத்தர், ஜஸ்டிஸ் பத்திரிகை ஆசிரியர் டி ஏ வி நாதன், அவர் நல்லா ஆங்கிலத்துல பேசக்கூடியவர். அவர் வந்து ஜின்னா கேட்கிறாரு, ஐயா நீங்க வந்து திராவிட நாடு கேட்குறீங்க, நான் என்னோட நிலையை சொல்லிட்டேன், எனக்கு வந்து இஸ்லாமிய மக்கள் ஆதரவாக இருக்காங்க, நான் பிரிட்டிஷாரோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கு வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு, நீங்க திராவிட நாடு கேட்குறீங்க, நீங்க திராவிட நாடு கேட்கறது பொருள் என்ன பொருள்னா தமிழ்நாட்டு மக்களை மட்டுமா, இல்ல ஆந்திரா, கர்நாடகா, மலையாள பகுதியில இணைத்த பகுதியா கேட்குறீங்களான்னு கேட்கும்போது இணைச்சான் கேட்க, அப்ப இணைத்து கேட்கிறா இருந்தா நீங்க அந்த பகுதியில் எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் மொழிபெயர்த்து ஜின்னா தெளிவாக தான் கேட்கிறாரு. சண்டே ஆஃபீஸர் பாலசுப்ரமணியம் மொழிபெயர்த்து சொல்றாரு. கேட்கும் போது சில பதில்கள் வந்து பெரியார்ட்டுமே வரவில்லையா, ஏன்னா அவர் போய் பார்க்கவே இல்லை.
அதான்.
தமிழ்நாட்டுக்குள்ள திராவிட நாடு விடுதலை பேசுறாங்க, ஆந்திரா பகுதிக்கோ கர்நாடகா பகுதிக்கோ வந்து பெரியார் போய் சேரல.
ம்.
அப்ப வந்து இது அண்ணாவே ஒரு இடத்துல எழுதுறாரு, உங்க பேச்சுவார்த்தை வந்து பெரிய அளவுல வெற்றி பெறல. வெளியே வந்து அந்த அந்த சந்திப்பு குறித்து அண்ணாதுரை வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. தம்பிக்கு கடிதத்தை எழுதும் போது மனக்கசப்போடு வெளியே வந்தார்கள். அப்படி அந்த மனக்கசப்புனா என்னன்னா, ஜின்னா வந்து பெரியார் கூறிய அந்த திராவிட நாடு கோரிக்கைக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறதான் பொருள், அதான் அர்த்தம். அப்ப பெரியாரோட திராவிட நாடு கோரிக்கை என்பது ஒரு பரந்துபட்ட பிரிட்டிஷ் ஆட்சியார்ட்டையோ, இப்ப காந்தி கேட்கிறாருல, காந்தி வந்து இந்தியாவுக்கு விடுதலை கேட்கிறாரு, அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு, வட்டமேஜை மாநாட்டில் கலந்துக்கிறாரு. அதே போல அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு சொல்லி வட்டமேஜை மாநாட்டில் பேசுறாரு. பெரியார் திராவிட நாடு விடுதலைக்காக எந்த வட்டமேஜை மாநாட்டில் போய் பேசினார்? அப்ப தமிழ்நாட்டை தாண்டி ஒரு மேடைகள்ல பிரச்சாரம் செய்தார்களே ஒழிய ஒரு அந்த பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு பொலிட்டிக்கல் விங் பாலிடிக்ஸ்ல வந்து பெரியார் வந்து எதுவுமே பண்ணல. அப்ப பெரியாருக்கு வந்து இயல்பா வந்து இந்த கோரிக்கை வந்து தோற்றுக்கிட்டு வருகிறது தெரியும். இதுக்கு இடையில அவங்க என்ன அண்ணாதுரை போன்ற படித்த அறிவுஜீவிகள் இருக்காங்களே, அவங்க வந்து என்ன முடிவு பண்றாங்கன்னா, பெரியாருக்கு ஆங்கிலம் தெரியாது, இவருக்கு எடுத்து சொல்றதுக்கான ஆற்றம் இல்லை. அதுக்கு வந்து ஏடி பன்னீர்செல்வம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நல்ல பிரிட்டிஷ் கவுன்சில் மெம்பரோட உறவு வச்சிருந்தார். அவர் லண்டனுக்கு போகும்போது வந்து விபத்துல இறந்து போயிடுறாரு. அப்ப அவரை வைத்து கொண்டு திராவிட நாடு வாங்கலாம்னு முடிவு பண்றாங்க. அப்ப இவங்க என்ன புலம்புறாங்க, ஐயோ பன்னீர்செல்வம் செத்து போயிட்டாரு, இனிமே என்ன அடுத்து என்ன பண்றது அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஆர் கே சண்முகம் செட்டியார் இருக்காருல்ல, அவர் வந்து பிரிட்டிஷாரோட கொஞ்சம் நெருக்கமா இருக்கார்.
கோயம்புத்தூர் அவர் முதல் முதல் புற ஃபினான்ஸ் மினிஸ்டர், நிதி நிதி அமைச்சர்.
ஆமா, பெரியார் ஃபைனான்ஸ் நிதியமைச்சராக இருந்தவருக்கு, நேரு அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருந்தவர், நல்லா அறிவுஜி. அவரை கொண்டு வருவதற்கு ஒரு முயற்சி பண்ற அண்ணாதுரையை வந்து முயற்சி பண்றார். ஆனா ஆர் கே சண்முகம் செட்டியார்ட்ட வந்து போதிய ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கிடைக்கல. அப்ப இவங்களுக்கு என்னன்னா, இப்ப ஏற்கனவே ஒரு திராவிட நாடு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல மூலமாக ஒரு தலைவராகிறாரு. திராவிட நாற்பதுகளில் பார்த்தீங்கன்னா அதுலேயே பல சிக்கல்கள் வருது. நாற்பது திருவாரூர்ல ஒரு மாநாடு நடக்குது, பெரியார தலைவராக தேர்ந்தெடுத்துடுறாங்க. திருவாரூர்ல வந்து ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாடு அது வந்து பதினாலாவது மாநாடு சென்னையில் நடக்குது. அது அதுல தான் பெரியார தலைவராக தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. திரும்ப பதினஞ்சாவது மாநாடு வந்து திருவாரூர்ல நடக்குது. அந்த நாற்பதாம் ஆண்டு திருவாரூர் மாநாட்டில் வந்து திராவிட நாடு கோரிக்கையை வந்து மையப்படுத்தி பேசுறாங்க. அதுலதான் அண்ணல் தங்கோலாம் கலந்துக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வருது. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல வந்து தமிழர்கள் தாய் தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள் வந்து தங்களை அடையாளப்படுத்தும் போது தமிழ் இனம்னு அடையாளப்படுத்தணும். தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய பிற பகுதியினர், பல பிற மொழி பேசக்கூடியவர்கள், தெலுங்கரோ மராட்டியரோ கன்னடோ யாரா இருந்தாலும் தமிழ் மக்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணல் தங்கோ பேசின போது அப்ப வந்து பெரியார் வந்து அதுக்கு எந்த மறுப்பும் சொல்லலை. இவர் கோட்டோட தீர்மானத்தை வந்து பரிசீலனிக்கணுமா இல்லையா? நிகழ்ச்சி நேரில் வச்சு பொருளை விவாதிக்கணும். ஏன் அவர் சொல்றாரு த தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களை வந்து தமிழர்களாகவும் பிற மொழியாளர்களை வந்து இந்த ம தமிழ்நாட்டு மக்கள்னு சொல்லணும் சொல்லும் போது இவங்க வந்து என்ன சொல்லிடுறாங்க, ரெண்டு கருத்தையும் ஏத்துக்காம குடிமக்கள் தொகை தமிழராக இருக்கட்டும், கன்னடா இருக்கட்டும், ஆந்திரா இருக்கட்டும், திராவிடம்னு சொன்னா போதும் அப்படின்னு சொல்லி நாற்பதாம் ஆண்டு தீர்மானத்தை கொண்டு வந்துடுறாங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.